தேனி மாவட்டம் வைகை அணையில் இருபத்தி எட்டாம் தேதி பகல் பதினோரு மணி அளவில் கலெக்டர் ரஞ்சித் சிங் தலைமையில் தீயணைப்புத்துறை வீரர்கள் மழை வெள்ளம் காலத்தில் பேரிடர் ஒத்திகை செய்து காட்டினர். தேனி மாவட்டம் வைகை அணையில் மழை வெள்ளம் காலங்களில் பொதுமக்கள் தங்களை காத்துக்கொள்வது எப்படி என தீயணைப்பு வீரர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் தலைமையில் ஒத்திகை செய்து காட்டினர். இந்த நிகழ்வில் தீயணைப்பு வீரர்கள் நாற்பத்தி ஐந்து நபர்கள் கலந்து கொண்டு மோட்டார் பொருத்திய படகில் நீரில் மூழ்குபவரை எவ்வாறு காப்பது, துடுப்பு படகில் எவ்வாறு சென்று காப்பது, வெள்ளங்களில் சிக்கியவர்களை மீட்பது எவ்வாறு மற்றும் சிலிண்டர் பாதுகாப்பு கவசம் வாகனத்தின் டியூப் பயன்படுத்தி எவ்வாறு காப்பாற்றுவது உள்ளிட்ட நிகழ்வினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் முன்னிலையில் ஆண்டிப்பட்டி அன்னை வேளாங்கண்ணி பள்ளி மாணவர்கள் முன்னிலையில் நேரடியாக களப்பயிற்சி செய்து காட்டினர். இந்த நிகழ்வில் தேனி மாவட்டத்தில் உள்ள ஒன்பது தீயணைப்பு நிலையங்களிலிருந்தும் நிலைய அலுவலர்கள், தீயணைப்பு வீரர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு பார்வையிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் மற்றும் தேனி மாவட்ட தீயணைப்பு அலுவலர் ஜெகதீசன் மற்றும் மாவட்ட துணை தீயணைப்பு அலுவலர் குமரேசன், ஆண்டிப்பட்டி துணை காவல் கண்காணிப்பாளர் சிவசுப்பு, மீன்வளத்துறை இயக்குனர் சவுந்தரபாண்டி, ஆண்டிப்பட்டி வட்டாட்சியர் ஜாகிர் ஹுசேன், தேனி மாவட்ட செய்தி மக்கள் தொடர்புத்துறை அலுவலர் நல்லதம்பி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.